கோவை அரசு மருத்துவமனைக்கு ஆல் தி சில்ரன் என்ற அமைப்பின் சார்பில் இலவச கொரோனா மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி அரசு மருத்துவமனை வளாகத்தில் இன்று நடைபெற்றது. தமிழகத்தில் இரண்டாம் கட்டமாக கொரோனா தொற்றின் அலை தீவிரமடைந்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த மாவட்ட மற்றும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் கொரோனா நோயாளிகள் நிரம்பி வழிகின்றனர். இவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை துப்புரவு பணியாளர்கள் என அனைவரின் பணியும் அளப்பரியது. இவர்களின் சேவையை பாராட்டும் விதமாகவும் செவிலியர்களின் சேவையை ஊக்குவிக்கும் வகையிலும் சென்னையை சேர்ந்த ஆல் தி சில்ரன் என்ற அமைப்பின் சார்பில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை இலவசமாக வழங்கும் அறக்கட்டளையாக திகழ்ந்து வருகின்றது. இந்த அமைப்பின் சார்பில் கோவை அரசு மருத்துவமனை மயக்கவியல் துறையின் பேராசிரியர் மருத்துவர் கல்யாண சுந்தரம் அவரது முன்னிலையில் கோவை அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் நிர்மலாவிடம் 200 ஆக்சிஜன் ஓட்ட மீட்டர்கள், 1500 மறுசுவாச முகக்கவசங்கள், 500 சிபாப் மாஸ்குகள், 2500 ஆக்சிஜன் ஃபேஸ் முகக்கவசங்கள் மற்றும் 2500 சாதாரண முகக்கவசங்கள் அடங்கிய தொகுப்பு ரூபாய் 10 லட்சத்திற்கான மருத்துவ உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மேலும் அனைத்து மருத்துவர்களும் செவிலியர்களும் கரோனா தொற்று காலத்தில் கரோனா நோயாளிகளுக்கு மனம் கோணாமல் சிகிச்சை அளிக்க தேவையான அனைத்து உபகரணங்களையும் அரசு வழங்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான கையுறைகள், முகக்கவசங்கள், சானிடைசர்கள் என அனைத்தும் தடையின்றி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர்களின் சேவையை போற்றும் விதமாக மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஆல் தி சில்ரன் அமைப்பின் சார்பில் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இப்பொழுது கொரோனாவின் தொற்று மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. சென்னைக்கு அடுத்தபடியாக நம்மை கோவை மாவட்டம் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அந்த இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது என்று பெருமையாக கூற முடியவில்லை. நாம் இதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த நிலையில் நம்மளுக்கு உதவி புரிவதற்காக பலரும் முன்வந்து கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாகட்டும் பிற மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் கூட நம்மளுக்கு பெருமளவில் உதவி வருகிறார்கள். அதில் குறிப்பாக நான் இன்று சொல்ல வேண்டியது ஆல் தி சில்ட்ரன் ட்ரஸ்ட் என்ற நிறுவனம் சென்னையை சார்ந்த நிறுவனம். அவர்கள் சென்னையிலிருந்து இங்கு வந்து உதவி இருப்பது என்பது பெருமைக்குரிய விஷயமாக நான் கருதுகிறேன். அவர்கள் அதன் தீவிரத்தை அறிந்து இங்கே வந்து எங்களுக்காக இந்த பேரிடர் காலத்தில் உதவி இருப்பது மிகவும் உதவியாக இருக்கிறது எங்களுக்கு. மேலும் அவர்கள் உயிர்காக்கும் பொருட்களை அளித்திருக்கிறார்கள். அதில் நான் பெருமை கொள்கிறேன். அதாவது ஆக்சிஜன் ஃப்ளோமீட்டர், NRB mask என்று சொல்லக்கூடிய mask, CPAP ventilator mask and the disposable oxygen mask and ET tube இதெல்லாம் வழங்கியிருப்பது பெருமைப்பட வேண்டிய விஷயம். தற்பொழுது ஆக்சிஜன் மாஸ்கானது ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கிறது. எங்கு தேடினாலும் அது கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் அவர்கள் ஏதோ அவர்கள் முயற்சி செய்து எங்களுக்கு இதை கொடுத்திருப்பது எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. இந்த பேரிடர் காலத்தில் நாங்கள் அதற்காக அவர்களுக்கு மிகுந்த அளவில் எங்களுடைய மருத்துவமனையின் சார்பில் அனைத்து மருத்துவர்கள், ஊழியர்கள், கடைநிலை ஊழியர்கள் அண்டு செவிலியர்கள் அனைவரின் சார்பிலும் நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.